வெள்ளை கரிசலாங்கண்ணி இதுக்கு பேர் தான். இதெல்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. கிராமத்தில் வயலில் நிறையா முளைக்கும். அது பாட்டுக்கு இருக்கும். ஃப்ரீயாக எடுத்துகிட்டு வருவாங்க. யார் வயலில் பறித்தாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ இது ஒரு கட்டு 20 ரூபா. ஒரு கட்டு 20 ரூபா. முடி கருகருன்னு வளரணும்னா இதுக்கு பேர் வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த மஞ்சள் பூ பூக்கும், அது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இது வெள்ளை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்று திருச்சிக்கு போனோம், அங்கே கிடச்சிச்சு, வாங்கிட்டு வந்திருக்கோம். இது சும்மா வயல் வயல்லே வளரும். இந்த டேபிள் ரோஸா அதுமாரி வளர்க்குறத விட இது வளர்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். இங்கே பாருங்கள், வெள்ளை பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? இதுதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி. முழு சத்தும் கிடைக்கணும்னா அம்மியில் தான் அரைக்கணும். அம்மி ஆட்டுக்கல் அதில் கழுவிட்டு போட்டு அரைச்சி அடையா தட்டி தேங்காய் எண்ணெயிலையும் போடலாம், இல்லாட்டி தலையை தேய்ச்சி குளிக்கலாம். டேபிள் ரோஸா மாதிரி ஏதாவது மண் சட்டியில் வச்சு முளைக்கவும் வைக்கலாம். அது வாட்டுக்கு வளரும், எந்த உரமும் தேவையில்லை. ஆனால் திருச்சியில் கிடைக்கிறது பெரிய அதிசயம்தான். திருச்சியில் எல்லா வகை கீரையும் கிடைக்கிது. இது வெள்ளை கரிசலாங்கண்ணி 20 ரூபா கட்டுன்னு நேற்று வாங்கிட்டு வந்தோம். வெள்ளை பூ பூத்துருக்கு பாருங்கள், இதுதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி. இதே சிகப்பு மஞ்சள் கலர்லேயும் பூ பூக்கும், அது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. கிராமத்து சைடில் இதை சாப்பிட்றாங்க. ஆனால் நாங்கள் தலையில் தேய்ச்சி தான் குளிப்போம். அதை அப்படியே கழுவிட்டு அப்படியே அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா நைஸாகிடும். அடை தட்டி தேங்காய் எண்ணெயிலையும் போடலாம், அப்படியே தலையிலையும் தேய்ச்சி குளிக்கலாம். முடி நல்லா வளரும். இந்த இலையை பிக்கும் போது பார்த்தீங்களா கையெல்லாம் கருப்பாகுது. ஹேர் டை எல்லாம் இது கண்டினியூவாக யூஸ் பண்ணால் இலை நிறையெல்லாம் வரவே வராது. இது பாருங்கள், இது இப்படி இப்படி கையால் பிச்சது தான் காரணம். அது பாருங்கள், ஹேர் டையே தேவையில்லை. இதை கண்டினியூவாக போட்டுட்டிங்கன்னா இலை நிறைய வராது. இதுக்கு பேர் தான் வெள்ளை கரிசலாங்கண்ணி. இதை அப்படியே கழுவிட்டு அம்மியில் வச்சு அரைச்சி தலையில் தேய்ச்சி குளித்தா முடி கருகருன்னு வளரும். அந்த முடி நல்லா கருகருன்னு வளரும்.